நமக்கு வந்து எங்கள் தந்தையர் நாடு என்ற பேச்சு நிலை என்று பாரதி சொன்ன அந்த வார்த்தையின் மீது சற்றே நமக்கு வந்து என்னது கொஞ்சம் மனதை அது வந்து முள்ளாய் குத்துகிறது. இப்ப தந்தையர் நாடு என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. எனவே பாரதிதாசனை மீண்டும் நாம் உரையாடலுக்குள் கொண்டு வருகிறோம். உண்மையில் நாம் இந்த பாரதிதாசன் குறித்து பேசும்போது தமிழக அரசு அந்த அந்த ஒரு வார கால விழாவை அறிவி அறிவித்திருக்கவில்லை. ஆனால் நமக்கு தேவைப்படுகிறது. இன்றைக்கு மீண்டும் நாம் தமிழ் சூழலுக்குள் இடதுசாரி ஒரு கவிதை மரபை வளர்த்தெடுப்பதற்கு நமக்கு மிக உறுதுணையாக இருப்பவர்கள் ஒருவராக பாரதிதாசன் இருக்கிறார். சாதியின் மீதான, மூடத்தனத்தின் மீதான, பெண் விடுதலையின் மீதான அல்லது வந்து புராண கதைகள் மீதான அவருடைய எதிர்வினை என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே நாம் பாரதிதாசன் கவிதா மண்டலம் என்பதை நாம் மீண்டும் பேச ஆரம்பிக்கிறோம். இந்த பாரதிதாசன் கவிதா மண்டலம் என்பது வெறும் பழம்பெருமைகளுடைய மண்டலம் அல்ல. அது தமிழை, தமிழ் சமூகத்தை இன்னும் உயிர்ப்பித்து வைக்கக்கூடிய ஒரு கவிதை மண்ட கவிதா மண்டலமாக அது உருவாக வேண்டும் என்க உருவாக வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு பொருத்தமான ஒரு முதன்மை பொறிவாளர் அன்புக்குரிய தோழர் கலியமூர்த்தி அவர்களை முதன்மை பொழிவு வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
தோழர் முஸ்தபா ஒரு சரியான வழிகாட்டுதலோடு இந்த அமர்வை தொடங்கி வச்சார். ரொம்ப அதிகமாகலாம் பேசுகிற அமர்வு இல்லை, மிக குறைவாக பேசுகிற அமர்வு இது. அதிகமாக பேசுகிறதுக்கு இதில் ஒன்றும் மேட்ரு கிடையாது. இந்த நவீனத்துவம், நவீன கவிதை, பாரதிதாசன், பாரதியார் இப்படியெல்லாம் அப்படி போயிட்டு இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா, புதுக்கவிதை, மரபு கவிதை புதுக்கவிதை ஆனது. புதுக்கவிதை எப்போ நவீன கவிதை ஆணுச்சு? புது மகாகவி சில இலக்கிய விமர்சகர்களால், சில தத்துவவாதிகளால் ஏன் புறக்கணிக்கப்பட்டார், ஏன் நிராகரிக்கப்பட்டார்? இன்று வரை பாரதிதாசன் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கவிஞர் இல்லை அப்படின்னு ஒரு கூட்டமே சொல்லி கொண்டிருக்கிறான்னா அதற்கான காரணமும் அங்கே தான் இருக்குது. அரசியல் கவிதைகளை, சமூகம் சார்ந்த விஷயங்களை, குறிப்பாக சமகால அரசியலை யாரெல்லாம் கையில் எடுக்கிறார்களோ, இடதுசாரி அரசியலை, திராவிட இயக்க அரசியலை யாரெல்லாம் கையில் எடுத்து கவிதையிலோ கதையிலோ பேசுகிறார்களோ அதெல்லாம் அழகியல் வறட்சி உள்ளது, அப்படிலாம் பண்ணக்கூடாது. கவிதை மௌனமாக பேசணும். எப்படி பேசணும்? மௌனமாக பேசணும். கவிதை முழக்கமிடக்கூடாது, கவிதை சத்தம் போடக்கூடாது. அதுக்கு பேர் கவிதை சத்தம் போடக்கூடாது, கவிதை முழக்கமிடக்கூடாது, கவிதை கோஷமிடக்கூடாது. என்ன பண்ணணும்? மௌனமாக பேசணும். சரி, நாங்கள் மௌனமாக பேசணும், நீ இப்படி தான் பேசுறியா? இதை சொல்லக்கூடிய முட்டாள்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்கிறது. நீங்கள் எல்லாம் உண்மையாகவே அப்படி தான் பேசிக்கிறீங்களா? எழுது, உன் கவிதையை நீ எழுது, அதற்கு உனக்கு வக்கில்லையேல் ஒன்று செய், உன் கவிதையை நான் ஏன் எழுதக்கூடாது என்று எழுதவில்லை என்று என்னை கேட்காமல் ஏனும் இரு அப்படின்னு சொல்றது முனகலா முழக்கமா இதுதான். வேற யாராவது செஞ்சால் அது கவிதை இல்லை அப்படிங்கிற ஒரு போலித்தனமான ஒரு வன்மம் நிறைந்த ஒரு ஒரு அபத்தமான ஒரு கருத்தோட்டம் தமிழில் நீண்ட காலமாக இருக்கிறது. பாரதிதாசனை மகாகவி என்று மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஒன்றும் இந்த புரட்சிகர வெங்காய விமர்சகரெல்லாம் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழ் நிலத்தினுடைய இரண்டு மகாகவிகள் நம் காலத்தில், ஒன்று பாரதி என்றால் இன்னொன்று பாரதிதாசன் என்பது எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விஷயம். இவனுங்க சொல்லி நிமித்தெல்லாம் யாரும் அதை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் ஏன் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்குன்னா, பாரதிதாசன் பேசிய அரசியலில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. பாரதிகளை பேசுகிறவர்களை வெறுப்போடு பார்க்கிறார்கள். அதனால் வந்த கோளாறு தான் அது. அந்த விஷயத்தில் பாரதிதாசன் நாம் மீண்டும் மீண்டும் கொண்டாட வேண்டிய ஒரு கவிஞர். அது தோழர் சொன்னதில் முக்கியமான விஷயம். இன்னொன்று, ஏற்கனவே நம்முடைய அன்புக்குரிய தோழர் மார்க்சிய விமர்சகர்கள் ஆசான்கள் ஒருவரான ஆர் கே கண்ணனுடைய கருத்து, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் என்னை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான விஷயம் தான். பாரதிதாசனை இடதுசாரி இயக்கம் ஏன் தொடர்ந்து கொண்டாடவில்லை? இவனுங்க கிடக்கான் இந்த போலி நவீனத்துவம் பேசுகிற முட்டாள்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அதெல்லாம் மோட்டு வலை கவிஞர்கள், மோட்டு வலையை பார்த்துக்கிட்டு மௌனம் முழக்கம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம கேர் பண்ண வேண்டியதில்லை. நாம் நாம் பொது உடைமை மீது அக்கறை உள்ள பொது உடைமை சிந்தனையாளர்களை நாம் பொது உடைமையை மிக அதிகமாக எழுதிய ஒரு கவிஞனை ஏன் கொண்டாடவில்லை? அந்த கேள்வி தான் முக்கியமான கேள்வி. பாரதியை தூக்கி பிடிச்சி கொண்டாடிடணும், பாரதியை தூக்கி பிடிச்சி கொண்டாடணும். எனக்கு தெரிஞ்சு பாரதி ரெண்டு இடத்துல பொது உடைமை பேசியிருக்கார், கவிதைகளில் ரெண்டு இடத்துல பொது உடைமை பேசியிருக்காரு. ஆனால் தன்னுடைய பக்கங்கள் நெடுக பொது உடைமை முழக்கமிட்ட பாரதிதாசனை பாரதி அளவுக்கு கொண்டாடணுமா அப்படின்னா இல்லை, யார் அளவுக்கும் கொண்டாடல. உண்மையில் இடதுசாரி இயக்கங்களால் கொண்டாட தவறப்பட்ட விடப்பட்ட ரெண்டு பேரும் தமிழ் ஒளி மட்டும் இல்லை, தமிழ் ஒளி இன்னொரு பக்கம் பாரதிதாசன். பாரதிதாசன் அப்படி ஒரு அபாரமான கவிஞன். பொது உடைமை மட்டுமில்லை, பொது உடைமை மட்டுமில்லை, பகுத்தறிவு சிந்தனைகளாக இருக்கட்டும், இந்திய எதிர்ப்பாக இருக்கட்டும், பெண் கல்வியாக இருக்கட்டும், பெண்ணுரிமையாக இருக்கட்டும், அத்தனையும் மிக பயங்கரமாக பேசினது, மிக அதிகமாக பேசினது பாரதிதாசன். அவரை ஏன் இடதுசாரி இயக்கம் கொண்டாடவில்லை என்பதற்கு ரொம்ப அவர் ஏற்கனவே குறிப்பிட்டது போல திராவிட இயக்க ஒவ்வாமை மனநிலையில் இருந்தது ஒரு காரணம் தான். ஒன்று, அவரை திராவிட இயக்க கவிஞராகவே அவர்கள் கருதி கொண்டது ஒரு முக்கியமான காரணம். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கூட பெருசாக அவரை கொண்டாடில்லை. அவங்க அவரை தமிழ் தேசியவாதிங்கிற மாதிரி முத்திரை ஊற்றி அவரை ஒதுக்கி வச்சாங்க. கடைசி வரை இந்த இது போன்ற அதிகார மையங்களால், இது போன்ற தமிழ் இலக்கிய விமர்சக மையங்களால் அங்கீகரிக்கப்படாத ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்தார். ஆனால் மக்களை பொறுத்தவரை பாரதிதாசனுடைய கவிதையை கேட்டால் இன்றைக்கும் நம்முடைய ரத்தத்திலே ஒரு புத்துணர்ச்சி வரும். பாரதிதாசன் எல்லா வடிவங்களையும் கையாண்டிருக்கிறார். கட்டுரையிலேருந்து இசை அமுது உள்பட கண்ணா சங்கீத பாடல்கள் எழுதுறதுலேருந்து நாடகம் வரைக்கும் அத்தனையும் கையாண்டிருக்கிறாங்க. அடிப்படையில் அவர் கவிஞர் என்கிற அடையாளத்தில் இருந்தார். தமிழ் நிலத்தினுடைய புரட்சி கவிஞர் என்ற சொல்லுக்கு அவர்தான் சரியான உதாரணம். அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய அபாரமான கவிதைகளினூடாக அவர் நம்ம பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை அதையும் சேர்த்து பார்த்தோம்னா தான் அதோட அந்த வினோதம் நமக்கு தெரியும்.
வெறும் மூணாம் கிளாஸ் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார், மூணாம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சாதாரண பள்ளி ஆசிரியராக முப்பத்தெட்டு வருஷம் பணியாற்றி அறுபது முறை பந்தாடப்பட்டவர். அறுபது முறை டிரான்ஸ்ஃபர் தூக்கி அடிச்சான். பாரத் நம்ம நினைக்கிற மாதிரி பாரதிதாசன் ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு நிறைவான ஒரு ஆனந்தமான கம்பீரமான வாழ்க்கையெல்லாம் வாழல. முப்பத்தெட்டு வருஷம் ஒரு மூணாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய தமிழ் வாத்தியாரா வாழ்ந்த அந்த மனிதன் அறுபது முறை புதுச்சேரி மாநிலத்தினுடைய அத்தனை பகுதிகளுக்கும் தூக்கி வீசப்பட்டார் என்பதுதான் வரலாறு. ஏன் அவர் அரசியல் பேசினார்? இவர்களுக்கு பிடிக்காது, அப்போதைக்கு அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கு பிடிக்காத அரசியலை பேசினார். அதனால தூக்கி பந்தாடப்பட்டார். அவர் கவலையே படல. திருப்பி திருப்பி அந்த அரசியலை பேசிக்கொண்டே இருந்தார், பாடிக்கொண்டே இருந்தார், முழங்கிக் கொண்டே இருந்தார். அதற்கான அத்தனை தண்டனைகளையும் எதிர்க்க தயாராக இருந்தார். அதுதான் அவருடைய வாழ்க்கை முறை. அதான் அவர் வெறும் கவிதையில் மட்டும் வீரம் காமிக்கிற ஆள் இல்லை. தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலையும் அப்படியாக வாழ்கிற மனிதன் தான் அப்படி கவிதை எழுத முடியும். சும்மா அப்படியெல்லாம் வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்து விடவில்லை. அபாரமான கவிதைகள் அவரிடமிருந்து பிறந்ததுக்கு காரணம் தான். பொது உடைமை பற்றி எங்கே தொடங்குறது எங்கே முடிக்கிறது அப்படிலாம் கேள்வி எழும்போது உன் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் இடையிலே இருக்கிற சுவர்களை உடைந்து தொடங்கின ஒரே ஆள் அவர் தான். எங்கிருந்து தொடங்குவதுங்கிற கேள்விக்கு உன் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் இடையிலே இருக்கிற சுவர்களை உடை அப்படின்னு ஆரம்பிச்ச அந்த கவிதை, புகழ்வேன் உடைமை பொது, புகழ்வேன் உடைமை பொது, பொது உடைமை மட்டும் பேசல, அதை அவர் மட்டும் அதை உணரல. கடைசி வரையில சொல்லுவாரு, இதை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனேன்னு சொன்னவர். அது என்ன குள்ள மனிதன்? யாரை குள்ள மனிதன் சொல்றாரு? குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழன் சொன்னா, புகழ்வேன் உடைமை பொது, பொது உடைமை சிந்தனையை ஏற்றுக்கொள்கிற இந்த உலகம் அனைவருக்குமானது, இந்த உலகத்தினுடைய வளங்கள் அனைவருக்குமானவை, இந்த உலகத்தில் அனைத்து மனிதர்களும் சமம் என்கிற சிந்தனையை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த மனப்பான்மை இல்லாத மனிதர்களெல்லாம் குள்ள மனிதர்கள். நாம் மட்டும் உணர்ந்தால் போதாது, ஏதோ காரணத்தினால் அவன் உணராமல் குள்ளமாக இருக்கிறான், அந்த குள்ள மனிதனுக்கும் அதை கூறி அவனை வளர்த்து கொண்டு வா என்று முழங்கிய கவிஞன் பாரதிதாசன் தான். பாரதிதாசனுடைய பாணி கவிஞர்கள் இன்னைக்கு யாரா பாரதிதாசனுடைய பாணிங்கிறது பாரதிதாசன் பாணின்னு சொல்ல முடியாது. பாரதிதாசனுடைய மரபு, பாரதிதாசனுடைய சந்ததிகள் ரெண்டு விதமாக பிரிந்தார்கள். ஒன்று நாம் ஏற்கனவே அறிந்த முடியரசன், வாணிதாசன், சுரதா போன்ற திராவிட இயக்க கவிஞர்கள். இன்னொரு பக்கம் தமிழ் ஒளி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் போன்ற இடதுசாரி கவிஞர்கள். இந்த இரண்டு மரபும் தமிழ் நிலத்தினுடைய செழித்த அரசியல் மரபுகள். இந்த இரண்டு மரபுகளும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டிய மரபுகள். இந்த இரண்டுக்கும் எதிராக அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் மோட்டு வலை கவிஞர்கள் முழங்கி கொண்டு தான் இருந்தார்கள். அதெல்லாம் நம்ம கேரே பண்ணலை, அதெல்லாம் கேரே பண்ணலை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நவீனத்துவம், பின்னவீனத்துவம், அதற்கு முன்னால் இருந்த மரபு கவிதை, அதனுடைய பாடுபொருள்கள் எல்லாம் கலந்து சிக்கலாகி வேற ஒரு வடிவத்துக்கு வந்தாச்சு. ரெண்டாயிரத்துக்கு பத்துக்கு பிறகு தமிழ் கவிதை அடைந்திருக்கிற மாற்றம் என்பது மிக காம்ப்ளிகேட்டடான, மிக சிக்கலான ஒரு வடிவம். இன்னைக்கு அந்த அந்த பாடு பொருள், பாடும் வகைமை, இது எல்லாமே பயங்கரமான மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு. உண்மையில் சொல்ல போனால் முழக்க கவிஞர்களை எதிர்த்தவர்களெல்லாம் இன்றைக்கு முழக்க கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். முழக்கத்தையே வழிமுறையாக வைத்திருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு வேறு விதமாக, இன்னும் நுட்பமாக, இன்னும் ஆழமாக சலனங்களை எழுதக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள். பலவிதமான போக்குகள் கலந்திருக்கின்றன. பாரதிதாசன் கவிதா மண்டலம் என்பது என்னுடைய பார்வையில் பாரதிதாசனுடைய பாணியில், பாரதிதாசனுடைய முறையியலை பின்பற்றி சமகால அரசியலுக்கு முகம் கொடுப்பது, சமகால உணர்வுகளை பேசுவது, சமகால பிரச்சனைகளுக்கு கவிதைகளை வழி ஏற்படுத்துவது என்பதாகத்தான் நான் புரிந்து வைத்திருக்கிறேன். அந்த போக்குக்கோ அந்த சிந்தனைக்கோ தமிழ் நிலத்தில் என்றைக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, அதற்கு அழிவில்லை. இடதுசாரிகள் நாம் ஒவ்வொரு முறையும் வரலாற்று பிழைகளை சரி செய்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது என்பதில் பாரதியாருக்கு இணையாக பாரதிதாசன் என்கிற மகாகவிக்கும் நம்முடைய சிந்தனை மரபில், நம்முடைய சிந்தனை முறையில், நாம் நடத்துகிற பண்பாட்டு பெருவிழாக்களில், நம்முடைய அன்றாட நடவடிக்கைகளில் முக்கியத்துவம் தொடர்ந்து தரப்பட வேண்டும். அதை இந்த நாளிலாவது நம்முடைய மனதிலே ஏந்திக் கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.